இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சொன்ன சொல்லு என்னமோ அதை தான் செய்யக்கூடியவங்களா இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. நீதி தவறாமல் எல்லா இடத்துலையுமே நடப்பாங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ரொம்ப பொறுமையாகவும் நுணுக்கமாகவும் ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். எதுலேயுமே அவசரம் காட்ட மாட்டாங்க, நிதானமாக சிந்தித்து செயல்படுவாங்க. புது புது விஷயங்கள் இவங்களுடைய ஐடியாஸே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப புதுமையாக இருக்கும். மற்றவங்கெல்லாம் செய்கிற மாதிரி இவங்க எப்பவுமே செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய ஐடியாஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்கும். நெகட்டிவாக அதிகம் வந்து இவங்க திங்க் பண்ணவே மாட்டாங்க. பாசிட்டிவாக நம்ம அடுத்து என்ன செய்யலாம், இதை செஞ்சால் நம்ம முன்னுக்கு வர முடியும், அடுத்தது இதெல்லாம் பண்ணனா நம்மளுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு சிவபெருமான பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ஒரு நன்மை நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோபமாக பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக பேசி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாகவும் வெற்றி நிறைந்த வாரமாகவும் அமையும். அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருங்க. வழக்கமாக நீங்கள் பொறுமைசாலி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொறுமையை ஒரு சில பேர் சோதிப்பாங்க. அதனால ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பேருக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெளியில் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மற்றவங்க கிட்ட, சக பணியாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை எதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. குடும்ப உறவுகளுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இது, குடும்ப உறவுகள் நம்ம இவ்வளோ இழுத்து பிடிக்கிறோம், அவங்க நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற மன மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை எதுவுமே இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க, நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா கோபமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதனால் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக கூட ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. பாடங்களை கூட இந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதன் பிரகாரம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய யோகமும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு பாடத்தையும் படிக்கும்போது ரொம்ப திட்டமிட்டு படிங்க. அதே மாதிரி ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல்ல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியில எங்கேயாவது ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் அதிகமாகவும் சென்று வரக்கூடிய யோகம் இருக்கு. எதையுமே சிந்தித்து செயல்படுங்க. அவசர முடிவு ஆபத்தை தரும். அதனால ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே ரொம்ப நிதானமாக இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். மற்ற உறவுங்கிட்ட பேசும்போதும் தொழிலில் மற்ற சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கே சில கெட்ட பேர்கள்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய பாக்கி ஏதாவது இருக்குது, கடன் வாங்கியிருக்கீங்க, அதை திருப்பி செலுத்தணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி பழைய கடன் யாருக்காவது கொடுத்துட்டு அதை திருப்பி பெறவே முடியல, எத்தனை டைம் கேட்டாலும் திருப்பி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு நிலையில இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் போய் கேட்டிங்க அப்படின்னா அந்த பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மரியாதை இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்கு. பெரிய அரசியல்வாதிகளுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். சுய சார்பு, தன்னிறைவு இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. புதிய வழக்கு விவகாரங்கள்லாம் ஒரு சிலருக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. எல்லா நல்ல காரியமும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். வருகின்ற வாரமும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையும். ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகளும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. வருகின்ற வாரத்தில் செவ்வாய் புதன் இந்த கிழமைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.